நமக்கு நிறையா தாத்தாக்களை பற்றி தெரியும். நம்ம தாத்தா கதை, ஏன் இந்தியன் தாத்தா கதை எல்லாமே தெரியும்.
குட்டி சாத்தான் கிடையாதுடா, நான் தான் இந்தியன் தாத்தா.
ஆனால் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தாத்தாவோட கதை தான் இது. அந்த தாத்தா வேறு யாரும் இல்லை, வாரன் பஃபெட், பணக்கடவுள் அப்படின்னு நம்ம செல்லமாக அழைக்கக்கூடிய ஒருவர் தான். ஒருத்தரால் எவ்வளோ பணம் தான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும்? ஒருத்தரால் எவ்வளோ மினிமலிஸ்ட்டாக வாழ முடியும்? அதுக்கு எடுத்துக்காட்டு வாரன் பஃபெட் அவர்கள். அவரை பற்றி எழுதின பணக்கடவுள் அப்படின்ற புக்கோட ரிவ்யூ தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கலாம் டியூஷன் சென்டரோட யூடியூப் சேனல். யாராவது முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துல ஒரு $37 பில்லியன் வச்சுக்கோங்க, அத ஒரே நாள்ல தூக்கி தானமா கொடுப்பீங்களா?
ம் ம் கேட்கவே மலப்பா இருக்குல்ல?
ஆமா, ஆனா ஒருத்தர் செஞ்சிருக்காருங்க.
ம்
நாம இன்னைக்கு பார்க்க போறது அந்த வாரன் பஃபெட் பத்தி தான். முதலீட்டு உலகத்தோட ஒரு ஜாம்பவான அவரை சொல்றாங்க.
கரெக்ட். வெறும் $100 ஆரம்பிச்சு பல்லாயிரம் கோடி எப்படி சம்பாதிச்சாரு?
அதை விட முக்கியமா எதுக்கு அள்ளி கொடுத்தாரு, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம் நிச்சயமா. அந்த $37 பில்லியன் டொனேஷன் வந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சது உண்மைதான். ஆனா அந்த பணத்தை விட முக்கியம்னு நான் நினைக்கிறது, அந்த பணத்தை சம்பாதிக்கவும் அப்புறம் அதை சமூகத்துக்கு கொடுக்கவும் அவரை தூண்டின கொள்கைகள் தான். அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கு.
அவரோட கதை ரொம்ப சின்ன வயசுலயே தொடங்குது இல்ல?
ஆமா.
6 வயசுல கூல் ட்ரிங்க்ஸ் வித்தது, பேப்பர் போட்டது, 11 வயசுல முதல் ஷேர் வாங்குனதுன்னு ஆரம்பமே பயங்கரமா இருக்கு.
ம் ஆமா ஆமா.
ஆனா அந்த முதல் ஷேர்லயே நஷ்டம் பார்த்துட்டாரு.
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான தொடக்கம். ஆனா அந்த அனுபவங்கள் தான் அவரோட அஸ்திவாரம்னு சொல்லணும்.
எப்படி சொல்றீங்க?
பாருங்க, அந்த முதல் தோல்வியிலேயே பொறுமையோட அவசியம் என்னன்னு ஆழமா கத்துக்கிட்டாரு. சின்ன வயசுலயே பிசினஸ் பண்றது, தோல்வியிலிருந்து பாடம் கத்துக்கிறது, பணத்தை சும்மா செலவு பண்ற விஷயமா பார்க்காம ஒரு கருவியா பார்த்தது, இதெல்லாம் தான் பின்னாடி அவரோட வெற்றிக்கு காரணமாச்சு.
சரி சரி. அப்புறம் பெஞ்சமின் கிரஹம், அவர்தான் குரு மாதிரி.
ஆமா, அவரோட தாக்கம் ரொம்ப அதிகம்.
கிரஹமோட மிஸ்டர் மார்க்கெட் அப்படிங்கிற ஐடியா, அதாவது சந்தை மேலே கீழே போனாலும் கண்டுக்காம இருக்கிறது. அப்புறம் மார்ஜின் ஆஃப் சேஃப்டி, பாதுகாப்பு விளிம்பு, இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இந்த மார்ஜின் ஆஃப் சேஃப்டிங்கிறது வந்து ஒரு முதலீட்டாளருடைய கவசம் மாதிரி.
கவசமா?
ஆமா. இப்போ ஒரு பங்கோட உண்மையான மதிப்பு 100 ரூபான்னு நீங்க கணக்கு பண்றீங்கன்னு வச்சுப்போம். ஆனா சந்தையில அது 60 ரூபாய்க்கு கிடைக்குது. அப்ப வாங்குறீங்க.
சரி.
அந்த வித்தியாசம் இருக்குல்ல, 40 ரூபா, அதுதான் உங்க பாதுகாப்பு விளிம்பு.
உங்க கணிப்புல சின்ன தப்பு நடந்தாலோ இல்ல ஏதோ பிரச்சனை வந்தாலும் இந்த விளிம்பு உங்களை ஓரளவுக்கு காப்பாத்தும். இது சும்மா டிஸ்கவுண்ட்ல வாங்குறது இல்ல, இது ரிஸ்கை குறைக்கிற ஒரு முக்கியமான வழிமுறை.
ஓகே. ஆரம்பத்துல கிரஹாமோட சிகரெட் பட் இன்வெஸ்டிங் முறையும் ஃபாலோ பண்ணாருன்னு சொல்றாங்களே, அதாவது ரொம்ப மோசமான கம்பெனி பங்குகளை ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு வாங்குறது.
ஆமா, அது உண்மைதான். கிட்டத்தட்ட அணைஞ்சு போன சிகரெட்ல மிச்சம் இருக்கிற புகையை இழுக்கிற மாதிரி.
ஆனா அப்புறம் அவரோட பார்ட்னர் சார்லி மங்கர் வந்த பிறகு இந்த அப்ரோச் மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. இது எப்படி? கொஞ்சம் முரணா இல்லையா?
இல்ல இல்ல, முரண் மாதிரி தெரிஞ்சாலும் இது ஒரு இயல்பான வளர்ச்சி தான். அந்த சிகரெட் பட் முறையில குறுகிய காலத்துக்கு லாபம் பார்க்கலாம், ஆனா அது நிலையானது இல்ல. மங்கர் தான் பஃபட்டுக்கு புரிய வச்சாரு. மலிவான சுமாரான கம்பெனியை வாங்குறத விட நல்ல தரமான கம்பெனியை நியாயமான விலைக்கு வாங்குறது தான் லாங் டேர்ம்ல பெஸ்ட் அப்படின்னு.
ஓ, அப்போ குவாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாரா?
ஆமா. இது வெறும் கம்பெனியை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் இல்ல, இது குவாலிட்டியோட கூட்டு வளர்ச்சி, அதாவது காம்பவுண்டிங் குவாலிட்டியோட சக்தியை புரிஞ்சுக்கிறது. ஒரு நல்ல கம்பெனி அதுவா மதிப்பை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த மாற்றம் தான் பஃபட்டோட பார்வைக்கு ஒரு பெரிய அப்கிரேட்.
இந்த புது அப்ரோச்சோட வெளிப்பாடு தானா பெர்க்ஷயர் ஹாத்வேயோட இந்த பிரம்மாண்ட வளர்ச்சி? ஒரு காலத்துல நலிவடைஞ்ச டெக்ஸ்டைல் கம்பெனி இன்னைக்கு
ஆமா, உலகத்தோட மிகப்பெரிய ஹோல்டிங் கம்பெனிகள்ல ஒன்னா இருக்கு. பெர்க்ஷயர் ஹாத்வே பஃபட்டோட தத்துவ மாற்றத்துக்கு ஒரு சரியான உதாரணம்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அந்த டெக்ஸ்டைல் கம்பெனில கிடைச்ச லாபத்தை அவர் அப்படியே வச்சுக்கல. அதை எடுத்து இன்சூரன்ஸ், ரயில்வே, எனர்ஜி, கன்சியூமர் பொருட்கள்னு நல்ல வளரக்கூடிய மற்ற தொழில்கள்ல முதலீடு செஞ்சாரு.
சரி சரி.
இது ஒரு தொழில்ல வர்ற பணத்தை எங்க போட்டா இன்னும் அதிகமா வளரும்னு பார்த்து மூலதனத்தை சரியா ஒதுக்கீடு செய்யற திறமை. இது ஒரு கலைனே சொல்லலாம்.
அவரோட முதலீட்டு திறமை ஒரு பக்கம்னா அவரோட நேர்மையும் ரொம்ப பேசப்பட்டிருக்கு. குறிப்பா அந்த சாலமன் பிரதர்ஸ் பிரச்சனை அப்போ.
ஆமா, 1991ல சாலமன் பிரதர்ஸ் முதலீட்டு வங்கி ஒரு பெரிய சர்ச்சையில மாட்டினப்போ பஃபட் தான் அதோட இடைக்கால தலைவரா பொறுப்பேத்துக்கிட்டாரு. அந்த நிறுவனத்தோட பேரை காப்பாத்தினாரு. அது அவரோட மார்க்கெட் செல்வாக்க மட்டும் காட்டல, அவரோட நேர்மை, வெளிப்படைத்தன்மை, கஷ்டமான நேரத்துல கூட சரி எதுவோ அதை செய்யற குணம், இதெல்லாம் காட்டுச்சு. ஒரு தனி மனுஷனோட ஒழுக்கம் ஒரு கம்பெனியோட தலையெழுத்தையே மாத்த முடியும்னு அதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
இவ்ளோ பெரிய வெற்றி, இவ்ளோ பணம், ஆனா அவரோட வாழ்க்கை ரொம்ப சிம்பிள்னு சொல்றாங்களே, அது ஆச்சரியமா இருக்கு. பல வருஷமா ஒரே வீட்ல தான் இருக்காராம்.
இதுதான் பஃபெட் தத்துவத்தோட இன்னொரு பக்கம். பல பில்லியன் டாலர் சொத்து இருந்தும் 1958ல வாங்கின அதே வீட்டுல தான் இன்னைக்கும் ஒமஹால இருக்காரு.
நம்பவே முடியல.
ஆடம்பரத்தை அவரை விரும்பல. இது அவரோட கவனச்சிதறலை குறைச்சு முக்கியமான விஷயத்துல, அதாவது மதிப்பை உருவாக்குறதுல கவனம் செலுத்த உதவியா இருந்திருக்கு.
வெளித்தோற்றத்தை விட உள்மதிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுங்கிறது அவரோட முதலீட்டு தத்துவத்தோடையும் பொருந்தது பாருங்க.
அந்த எளிமை அவரோட கொடைப்பண்புலையும் தெரியுது. தம் புள்ளைங்களுக்கு சொற்பமா கொடுத்துட்டு 99% சொத்தை அறக்கட்டளைக்கு கொடுத்தது. இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? வாரிசு சொத்துரிமைய பணக்காரங்களுக்கான ஃபுட் ஸ்டாம்ப்னு சொன்னாராமே.
ஆமா, வாரிசுகளுக்கு அளவுக்கு அதிகமா சொத்து கொடுக்கறத அவர் ரொம்ப எதிர்த்தார். அந்த food stamps for the rich விமர்சனம் கரெக்ட் தான். உழைக்காம கிடைக்கிற எதுவும் ஒருத்தரை சோம்பேறி ஆக்கிடும், திறமைய மழுங்கடிச்சிடும்னு அவர் நம்பினார்.
சரிதான்.
ஒவ்வொருத்தரும் சொந்த முயற்சியால முன்னேறணுங்கிறது அவரோட கருத்து. அதனால தான் தன்னோட செல்வத்தோட பெரும் பகுதியை குறிப்பா பில் அண்ட் மெலிண்டா கேட்ஸ் ஃபவுண்டேஷனுக்கு கொடுத்தது சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கணுங்கிற அவரோட ஆழமான நம்பிக்கையை காட்டுது. இது வெறும் பணதானம் இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை.
அப்போ வாரன் பஃபெட்டோட இந்த பயணத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள்னு பார்த்தா, நீண்ட கால பார்வை, தோல்விகளை ஏத்துக்கிட்டு கத்துக்கிறது, நேர்மையா இருக்கிறது, தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கிறது, எளிமையா வாழ்றது, அப்புறம் சம்பாதிச்சதை பகிர்ந்துக்கிறது.
நிச்சயமா, எல்லாமே ஒன்னோட ஒன்னு தொடர்புடையது. சரி, இப்போ இதை கேட்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
அதாவது கத்துக்கிறதா இருக்கலாம். இதுல எதையாவது உங்க வாழ்க்கையில சின்ன அளவுலாவது நீங்க செயல்படுத்தி பார்க்க முடியுமா?
நல்ல கேள்வி.
ஏன்னா ஒரு சின்ன மாற்றம் கூட நீண்ட காலத்துல ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கலாம் இல்லையா? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இதே மாதிரி புக் ரிவ்யூஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி psychology of money, richest man in Babylon, share மார்க்கெட்டை பற்றியான பேசிக் புக்ஸு எல்லாத்தோட ரிவ்யூவும் போட்டிருக்கோம். மறக்காமல் அந்த வீடியோவும் பார்த்துருங்க. Thank you.